வணக்கம் நண்பர்களே. இண்டிபெண்டன்ட் சேனல் நாட்டு நடப்பில் ஏற்படும் முக்கியமான சம்பவங்களை நியாயமாகவும் ஆழமாகவும் விவரித்து அந்த சம்பவங்கள் தொடர்பான மக்கள் சட்ட உரிமைகள் என்ன என்பதை விளக்குவதே எங்கள் நோக்கம். எளிமையான தமிழில் உரிமைகள் பற்றி சொல்லி தேவையான போது சட்ட ஆலோசனைகள் பெற வழிகாட்டும் சேனலாகவும் இது செயல்படுகிறது. உங்கள் சட்ட உரிமைகளை அறிந்து விழிப்புணர்வுடன் செயல்பட உதவுவதற்காகவே இந்த சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட இஷ்யூ என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். இது ஒரு இலவசமான மக்களுக்கு உதவும் அமைப்பு. நன்றி, வணக்கம். காவல்துறை விசாரணைக்கு அழைத்தால் நீங்கள் என்ன செய்யலாம், என்னென்ன செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகள் நடைமுறைகள் என்னென்ன இந்த காணொலியில் காண்போம். திருப்புவனம் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டை உள்ள எல்லோருக்கும் தெரியும். இது போன்ற போலீசார் விசாரணை முறைகள் மற்றும் விசாரணையின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு என்பது முக்கியமான அம்சமாக உள்ளது. இப்பொழுது இந்தியாவில் சமீபத்தில் நடைமுறைப்படுத்த பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா BNS BNSS சட்டங்கள் காவல் விசாரணை கைது நடவடிக்கைகளின் போது பொதுமக்கள் சில சட்டப்பூர்வமான பாதுகாப்புகள் வழங்குகின்றன. ஒரு குடிமகனை போலீசார் விசாரணைக்கு அழைக்கும் போதோ அல்லது கைது செய்யும் போதோ நாம் அவர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்ன, மக்களுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் என்ன, அதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். முதலில் முதல் தகவல் அறிக்கை FIR பதிவாக வேண்டும். ஒரு வழக்கில் ஒரு நபர் சந்தேகப்படும் நபராக இருந்தால், சாட்சியாகவோ இருந்தால் போலீசார் அந்த நபரை விசாரணைக்கு அழைக்கலாம். அவர்கள் விசாரணைக்கு அழைக்கும் பொழுது அந்த FIR காப்பியை கோரலாம். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா BNSS சட்டப்பிரிவு முப்பத்தைந்து பிரிவின் கீழ் இரண்டு. போலீசார் ஒருவரை விசாரணைக்கு அழைக்க வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி எழுத்துப்பூர்வமாக நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அதில் வழக்கு குறித்த விவரங்கள் மற்றும் சட்டப்பிரிவுகள் தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர் வழக்கறிஞருடனோ தனியாகவோ விசாரணைக்கு ஆஜராகலாம். ஒரு தெளிவான காரணம் இல்லாமல் சட்டப்படி அவரை விசாரணைக்கு அழைக்க முடியாது.
வழக்கில் தான் சந்தேகப்படும் நபரா அல்லது சாட்சியா என அறியும் உரிமை ஒரு தனிப்பட்ட இந்திய குடிமகனுக்கு உண்டு. BNSS முப்பத்தி எட்டின் படி விசாரணைக்கு முன்போ அல்லது விசாரணையின் போதோ வழக்கறிஞரை நியமித்துக் கொள்ளும் உரிமை சம்பந்தப்பட்ட நபருக்கு உள்ளது. ஓகே. முழு விசாரணையின் போது வழக்கறிஞர் உடனிருக்க முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட இடைவெளியில் வழக்கறிஞரை சந்திக்க அனுமதிக்கப்படும். இது ஒரு விசாரணை குடிமகனின் உண்மை. இந்த இந்த விஷயம் ஒருவேளை விசாரணைக்கு ஆஜராகும் போது போலீசார் குற்றத்தை ஒப்புக்கொள்ள கட்டாயப்படுத்தினாலோ நீங்கள் BNSS சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி மூன்றின் கீழ்ப்படியும் நான் அமைதியாக இந்த இந்த பிரிவின் கீழ் நான் அமைதியாக இருக்கிறேன் என்று என் வழக்கறிஞர் மூலமாக பேசவும் முடிவெடுத்துள்ளேன் என்றும் நீங்கள் கூற வேண்டும். BNSS முப்பத்தைந்து ஏழின் படி பெண்கள், முதியவர் அல்லது மாற்றுத்திறனாளி எனில் அவர் விசாரணைக்கு போலீஸ் நிலையத்திற்கு வரச் சொல்லவே கூடாது. போலீசார் அவர்களது வீட்டிற்கே சென்று விசாரிக்க வேண்டும். ஒரு மேஜிஸ்ட்ரேட்டின் முன் அனுமதி இல்லாமல் அவர்களை விசாரணைக்கு அழைக்க முடியாது. அதனால் ஒரு பெண்களையோ முதியவரையோ அல்லது மாற்றுத்திறனாளியோ ஒரு காவலர் விசாரிக்கும் பொழுது மேஜிஸ்ட்ரேட்டின் அனுமதி பெற வேண்டும். இதுபோக பெண்கள் விசாரிக்கப்படும் பொழுது கண்டிப்பாக பெண் காவலர் அருகில் இருக்க வேண்டும். இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் BNSS forty three three படி கட்டாயமாகும். ஒருவரை எப்பொழுது கைது செய்யலாம்? FIR எனப்படும் முதல் தகவல் அறிக்கை பதிவாகி அது தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றமாக இருந்தால், உதாரணத்திற்கு ஒரு குற்றம் மிக கொடூரமான குற்றம் ஏழு ஆண்டுகளுக்கு தண்டனை கிடைக்கும் என்றாலே ஒழிய சம்பந்தப்பட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்யலாம். அதாவது சைல்டு அப்யூஸ், கொலை, திருட்டு கொலை, ஏழு ஆண்டுகளுக்கும் குறைவான தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்குகளாக இருந்தால் காவல்துறை கைது நடவடிக்கையை தவிர்த்து நேரில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு நோட்டீஸ் மட்டுமே அனுப்ப முடியும் என்கிறது BNSS.
பிரிவு முப்பத்தைந்து. ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் மட்டுமே கைது செய்யலாம். அதேபோல் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழு ஆண்டுகளுக்கு குறைவாக தண்டனை கிடைக்கக்கூடிய சிறு குற்றமாக இருந்தாலும் ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் சாட்சியை கலைப்பார் என்று க விஸ் காவல்துறை விசாரணை அதிகாரிக்கு தோன்றினால் மட்டுமே அவர் அவர்களை கைது செய்யலாம். அப்போது சின்ன குற்றங்கள் ஏதாவது செஞ்ச நபரை கைது செய்யணும் அப்படின்னா அந்த கைதுக்கு என்ன அவசியம் அப்படின்றத எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்டட் ஜஸ்டிஃபிகேஷன் இது கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த பதிவு பின்னாடி நீதிமன்றத்தில் அவங்க வக வழக்கறிஞர் மூலமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த சொத்து தகராறு, ஏமாத்து, பைசா ஏமாத்துறது, இந்த மணி வாங்கிட்டு ஏமாத்துறது, இந்த மாதிரி அடிதடி, இந்த மாதிரி சின்ன சின்ன வழக்குகள், இந்த போன்ற BNSS சட்ட சட்டப்பிரிவு நமக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குது. ஓகேங்களா? கைது நடவடிக்கையின் போது காவல்துறை செய்ய வேண்டியது என்னென்ன? இந்த கைட்லைன்ஸை ஒரு காவல்துறை அதிகாரி ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த உரிமை B N S S thirty five thirty six fifty one அது மூலமாக நீங்கள் அவங்கள கண்டிப்பாக விசாரணைக்கு ஆஜர்படுத்தலாம். ஒரு கடுமையான குற்றத்தில் ஒருத்தர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு காவல்துறை நினைத்தால் இந்த thirty five thirty six fifty one படி அந்த நபரை கைது செய்யலாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பழைய கேஸ் தான், பொலிட்டிக்கல் கேஸு. அதில் வந்து எனக்கு எல்லாமே வந்து இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கேஸையே குவாஷ் பண்ணாங்க. விஷயம் இதுதான். அந்த அந்த விசாரணை அதிகாரி அவரோட தெரிந்த மொழியில், அவருக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியில் அவங்க கண்டிப்பாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி, நான் உங்களை இந்த B N S thirty five thirty six fifty one படி கையில் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாரண்ட் காப்பியை காமிக்கணும். ரெண்டாவது, அந்த வாரண்ட் காப்பியை பார்க்காம அரெஸ்ட் ஆக முடியாது. அப்படி கைது செய்யப்பட்ட நபரின் குடும்பத்தினருக்கோ உறவினர்களுக்கோ உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். உடனடியாக அந்த விசாரணை கைதி வழக்கறிஞர்களிடம் பேச அனுமதிக்க வேண்டும்.
போலீஸ் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மெடிக்கல் ரிப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லைன்னா அந்த விசாரணைக்கு உட்பட்ட காவல்துறை அதிகாரி கண்டிப்பாக சட்டத்தின் பிடியில் சிக்குவார். ஒருத்தரை கைது செஞ்சால் இருபத்தி நாலு மணி மணி நேரத்துக்குள்ளே மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜராக்கணும். அப்படி ஆஜராக்காமல் விட்டாலும் அந்த விசாரணை அதிகாரி மேலே கடுமையான த சட்டப்பிரிவுகள் பாயும். மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை பெண்களை காவல் நிலையத்தில் வைக்கக்கூடாது என்பது சட்டப்படி சிறப்பு அனுமதி பெற்று, மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சிறப்பு அனுமதி பெற்று பெண்களை வைக்கலாம். அப்படி இல்லாட்டி காலை ஆறு மணி வரை பெண்கள் காவல்துறையில் இருக்க அனுமதி கிடையாது. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்றால் தங்களுடைய உரிமையை கோர அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உரிமையை நீங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டும். FIR காப்பியில் ஒருவர் பெயர் இருக்கிறது என்பதற்காக அவர் கைது செய்யப்படக்கூடாது. இது ஏழு வருஷம்க்கு மேலே கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும்ன்ற ஒரு சட்டமாக இருந்தாலே ஒழிய அவரை கைது செய்கிறது முடிந்த அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் தவிர்க்கணும். இந்த மாதிரி கைட்லைன்ஸை காவல்துறை அதிகாரிகள் ஃபாலோ பண்ணலை, அந்த விசாரணை அதிகாரி ஃபாலோ பண்ணலை, பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் நீதிபதியிடம் முறையிடலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நமது சேனல் இது போன்ற மக்கள் தொடர்பான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பதனை தெளிவாக, தெள்ள தெளிவாக சொல்லும் விவரித்து அந்த சம்பவங்கள் தொடர்பான மக்கள் சட்ட உரிமைகள் என்ன என்பதை விளக்குவதே எங்கள் நோக்கம். எளிமையான தமிழில் உரிமைகள் பற்றி சொல்லி தேவையான போது சட்ட ஆலோசனைகள் பெற வழிகாட்டும் சேனலாகவும் இது செயல்படுகிறது. உங்கள் சட்ட உரிமைகளை அறிந்து விழிப்புணர்வுடன் செயல்பட உதவுவதற்காகவே இந்த சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட இஷ்யூ என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். இது ஒரு இலவசமான மக்களுக்கு உதவும் அமைப்பு. நன்றி, வணக்கம்.